சென்னையோட இரவு வாழ்க்கையில இவங்கள தவிர்க்க முடியாது. சாலையோரத்துல, சந்து முனைகள்ல தங்கள் வாழ்க்கைக்கான பணத்தை தேடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட ராத்திரிகள் அத்தனை எளிதல்ல. அந்த வாழ்க்கையை பத்தி அவங்களே சொல்றாங்க.
நாங்கள் பாட்டு நின்றுட்டுருப்போம், வருவாங்க, என்னன்னு கேட்பாங்க. கேட்டு எதுனா ஆன்சர் பண்ண ஒரு ஒருத்தரும் இது கத்தி எடுத்தெல்லாம் என்னை துரத்திருக்காங்க. நிறைய கஷ்டம் அனுபவித்து வாழ்க்கையில் நான் படாத கஷ்டம்லாம் நான் சூசைட்டெல்லாம் அட்டன் பண்ணிட்டேன். அட்டன் பண்ணி அப்புறம் என்னை காப்பாற்றி. என் பேர் காயத்ரி.
நீங்க எத்தனை வருஷமா இந்த தொழிலில் இருக்கீங்க?
நான் இப்போ தான் ஒரு 2 இயர்ஸாக இருக்கேங்க. நான் வந்து ஆக்சுவலி வெளியூர், அங்கேருந்து ரொம்ப பிரச்சனை எனக்கு.
ஆ. ஆ, ஆ.
என்னுடைய பர்சனலாக ரொம்ப லைஃப்பில் நான் ரொம்ப பிரச்சனை, கஷ்டம் எல்லாமே பட்டு தான் ஒருத்தர் மூலியமாக நான் சென்னை வந்தேன்.
ம், ம்.
இங்கே 2 இயர்ஸாக இருக்கிறேன் நான்.
நீங்க ஃபேஸ் பண்ண மோசமான அனுபவம்னு ஏதாச்சும் சொல்ல முடியுமா?
பர்சனலாக நான் இங்கே வந்து நல்லா இருக்கேன்.
ம்.
இங்கே வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. என் லைஃப் நல்லா போயிட்டுருக்கு, நான் நல்லா இருக்கேன். எந்த ஒரு இது இல்லாத சுமூத்தாக போயிட்டுருக்கு.
ம்.
என் பாட்டு நான் இருக்கேன்.
ஓகே.
ஸோ எங்களை பார்த்து தான் எல்லாரையும் பயந்து போகிறாங்க வராங்க. நாங்கள் வந்து யாருக்கும் எதுவும் நாங்கள் பண்ணுறதில்ல.
ம்.
எங்களை தான் தேடி வந்து சில பிரச்சனை பண்ணுறாங்க வந்து.
ம். என்ன மாதிரியான பிரச்சனை?
நாங்கள் பாட்டு நின்றுட்டுருப்போம், வருவாங்க, என்னன்னு கேட்பாங்க. கேட்டு எதுனா ஆன்சர் பண்ண ஒரு ஒருத்தரும் இது கத்தி எடுத்தெல்லாம் என்னை துரத்திருக்காங்க. அவ்வளோ மோசமாக நடந்திருக்கு. பொதுமக்களெல்லாம் பிரச்சனை, அவங்க பாட்டுன்னு அவங்க போகிறாங்க வராங்க, இஷ்டமாக இருக்கிறவங்க பேசுகிறாங்க வராங்க. அதுக்கும் மீறி கொஞ்சம் போதைங்க தான் வந்து கலாட்டா பண்ணுது. ஸோ பொதுமக்களை எங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது, நான் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணல.
நீங்க
ஆனா இப்ப தனியா நிக்கிறீங்கல்ல, உங்களுக்கு சேஃப்டி இருக்காது. நீங்க விருப்பப்பட்டு போற
24 ஹவர்ஸும் போலீஸ் சுற்றிட்டு தான் இருக்காங்க. சாருங்க போகிறாங்க வராங்க, இது பண்ணுறாங்க. நம்ம தான் நான் தான் சொல்கிறேனே, நம்ம வந்து செய்கிற வேலை அது தப்போ ரைட்டோ, அது சுத்தமாக செஞ்சால் எதுவுமே நடக்காது. புரியுதுங்களா? நம்ம ஏதாச்சும் இதை பண்ணி அதை அவங்க தப்பாக இது புரிஞ்சுக்கிறதான் தப்பு.
வரவங்களுக்கு வந்து உங்ககிட்ட மோசமா நடந்துக்கிட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல. ஸோ வரவங்க வந்து வேற ஏதாச்சும் உங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துருக்காங்களா?
கேட்பானுங்க, என்னன்னு கேட்பானுங்க. கேட்டு நம்ம அதுக்கு முடியாதுன்னு சொன்னால் நம்மளை நோண்டுவாங்க, மிரட்டுவாங்க. எனக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும், நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன் நல்லா கேட்பானுங்க. ஸோ நான் அதுக்கு பயப்படுறதில்ல. நான் வந்து கராத்தால பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கேன் 8th படிக்க சொல்ல. அதனால் எனக்கு கொஞ்சம் தைரியம் ஜாஸ்தி. தைரியம்னா நான் வந்து யார் வம்பு தும்புக்கும் போக மாட்டேன். யாரையும் நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். என்ன டிஸ்டர்ப் பண்ணால் நான் எதிர்த்து நிற்பேன். அது யாராக இருந்தாலும். அவங்க 10 அடி அடித்தாலும் திருப்பி ஒரு அடி தான் அடிப்பேன் நான்.
ம்.
புரியுதுங்களா?
இந்த மாதிரி தான். நான் யாரையும் எது இது பண்ண, ஆனால் நிறைய பிரச்சனை வந்துட்டு தான் போயிட்டுருக்கு ரோட்டில். எல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் நாங்கள் நின்றுட்டுருக்கோம் இங்கே.
ஃபேமிலி சைடு உங்களுக்கு ஏதாச்சும் சப்போர்ட் இருந்துச்சு?
Family side full support.
ம்.
நான் வீட்டிலேயே ட்ரான்ஸ் ஆகினேன், வீட்டிலேயே தான் ஆகினேன்.
ம்.
எங்கள் வீட்டில் எல்லாமே என்ன தான். நான் சொல்கிறேன்னா என்னவோ அதுதான். மற்றவங்கள மாதிரி என்னை அடிக்கலை. எங்கள் வீட்டில் அதை பண்ணாது இது பண்ணாது. எனக்கு வந்து அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். பட் என்னெல்லாம் எதுவுமே கேட்கல, உங்கள் இஷ்டத்துக்கு என்னை விட்டாங்க. நான் அவ சொந்த ஊர்லேயே தான் ஆகிட்டேன். அந்த மாதிரி ஆகிட்டு அங்கே கொஞ்சம் ப்ராப்ளம், பிரச்சனை, நிறைய கஷ்டம் அனுபவித்து வாழ்க்கையில் நான் படாத கஷ்டம்லாம் நான் சூசைட்டெல்லாம் அட்டன் பண்ணிட்டேன். அட்டன் பண்ணி அப்புறம் என்னை காப்பாற்றி ஒருத்தர் மூலியமாக நான் சென்னை வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப நல்லா இருக்கிறேன். ஃபேமிலி சைடு சப்போர்ட் இருக்குது. பட் எங்கே எங்களை வேலைக்கு சேர்க்குறாங்க? யூஸ்வலாக வேலைக்கு போகிறோம், அங்கே என்ன போகிறோம், ரெஸ்ட் ரூம் வந்து என்ன இருக்குது? ரெஸ்ட் ரூம் என்ன இருக்குது?
ஆண்கள்.
மூணாம் பாலினருக்குல transgender ரெண்டு இருக்குது. நாங்கள் போவோம். போனோம்னா லேடிஸே எங்களை பார்த்து ஒதுங்கி பயந்துரு வந்துடுவாங்க. போய் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நான் ஆக்சுவலி நான் வேலை செஞ்சுருக்கேன். நான் போய் எங்கள் ஊர்லேயே வேலை செஞ்சுருக்கேன். நாங்கள் போவேன். நான் வந்து இங்கே ட்ரான்ஸ் ஆகி ஆப்ரேஷன்லாம் பண்ணி முடிச்சுட்டு வேலைக்கு போனேன். போகிறப்ப அந்த இடத்துல வேலைக்கு போகிற இடத்துல நான் ரெஸ்ட் ரூம் போனேன். போனால் அங்கே லேடிஸ் இருந்தாங்க. மெயின் வந்து அவங்களே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதில்ல. எங்களை பார்த்து ஒதுங்குறது, ஒரு பயப்படுறது, அவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படி இருக்கிறது அவங்க ஒரு பக்கம். ஜென்ஸ் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த லப்பர் வச்சு அடிப்பானுங்க. ரெஸ்ட் ரூமில் போனால் அந்த நம்பரை சொல்லி கூப்பிடுவானுங்க. போது பாடுறா மச்சான் அப்படி இப்படின்னு சொல்லுவானுங்க. ஸோ எல்லாம் எந்த துறையிலுமே சரி, எந்த இதுலையுமே சரி, ஆனால் சாதிக்கிறவங்க நிறைய சாதிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒதுக்குறவங்க இன்னும் ஒதுக்கிட்டு தான் இருக்காங்க. புரியுதுங்களா? நாங்கள் வந்து நாங்களாக தான் இருக்கிறோம். நீங்களா எங்களை ஒதுக்கி வைக்க வைக்க தான் நாங்கள் வளர்ந்துட்டு போகிறோமே தவிர நாங்களாம் எதுவும் இது பண்ணல. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கேட்டதுக்கு நான் சொல்கிறேன். பட் அந்த தொழில் வந்து நான் செய்கிறேன்னா வறுமை, புரியுதுங்களா? நானும் இப்போ ஒரு இடம் போய் வேலை செய்ய போகிறேன்னு வச்சுக்கோ, அங்கேயும் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குறாங்க. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நான் இங்கேயே பண்ணிட்டு போயிடுவேன். ஸோ புரியுதுங்களா? நான் 1 மந்த் அங்கே வேலை செஞ்சேன்னா 10 டேஸ் தான் அவங்ககிட்ட நான் இருக்கணும். நான் அது மாதிரி பட்டிருக்கேன். நான் நிறைய பட்டிருக்கேன், நிறைய இது பண்ணிக்கிறேன். என்னை ஒருத்தரை லவ் பண்ணி ஏமாற்றிட்டாங்க. அதெல்லாம் சொல்ல விரும்பலை. எங்கே இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கட்டும். பட் அவங்களால தான் இந்த தொழிலுக்கே வந்தேன்.
ஓ!
என்னை ஏமாத்த நான் பாரு, அவங்களுக்காக தான் தொழில். ஆனால் நான் லவ் பண்ணதுக்கோசரம் 3 வருஷம் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஸோ 3 வருஷம் அவங்க தான் உலகம். அவங்கள தவிர நான் எதுவுமே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்தேன். பட் அவங்க ஏமாத்தின வச்சு தான் நான் இந்த இது பண்ணேன். நாங்களும் உண்மையாக இருப்போம். எங்கள் மனசில் எதுவுமே இருக்காது. ஸோ எங்களை பார்த்து யாரும் பயப்பட வேணாம். நீங்கள் அன்பு கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதுக்கு மேலே அன்பு கொடுப்போம். நாங்கள் அன்பு கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் தான் எங்களை விரோதியாக பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ யூஸ்வலாக டி நகர் போனேன், கேட்டுக்குங்க.
நீங்க
டி நகர் போனேன், போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஒரு பொண்ணு அவங்க அம்மா நின்றுருக்காங்க. நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன். அந்த பொண்ணு கிள்றா, அவங்க அம்மா சொல்கிறா, அங்கே பாரு அது போகுது போகுது. அவங்களுக்கு தெரியல. நான் வந்து நார்மலாக சுடிதார் போட்டு போனால் என்னை யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. நிறைய பேர் என்னை லேடிஸ் தான் நினச்சிப்பாங்க. ஸோ அந்த பொண்ணு சொல்கிறா, அவங்க அம்மா என் கண்டுக்கல, என்னென்னவோ பார்க்குறாங்க. அப்போ நான் போய் சொன்னேன், அவங்க என்னை சொல்கிறாங்கம்மா, என்னை டிரான்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அது உங்களுக்கு புரியல, அது பார்த்துக்குங்கன்னா. அந்த பொண்ணு வாயை திறக்கல. அப்புறம் சொல்லிட்டேன், அவகிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், இன்னும் நீங்கள் திருந்த மாட்டீங்க, நீங்கள் காலத்துக்கு இப்படி தான் இருப்பீங்க. அதை கொஞ்சம் வருத்தம், மனசில் கஷ்டம். வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பல பிரச்சனைங்க ரோட்டில் எல்லாமே நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் எங்கள் லைஃப்பை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கோம். ஸோ எங்கள் நிலமை வந்து அவங்க பார்க்குறவங்களுக்கு இவங்க நல்லா இருக்காங்க, இவங்க பட்டா அப்படி இப்படின்றாங்க. அவங்க எங்கள் நிலைமையில இருந்தால் தான் தெரியும். ஒரு பெண்ணுக்கே இந்த இதில் நான் பாதுகாப்பு இல்லை. ஸோ அதெல்லாம் தாண்டி நாங்கள் நின்றுருக்கோன்னா எங்களுக்கு கடவுளை தான் எல்லாமே தோணும். மனசில் இருக்கிறதா சொல்கிறேன். ஸோ எங்களை யாரையும் ஏமாற்றாதீங்க. நாங்கள் யாரையும் ஏமாற்றல. அன்புக்கு அடிமையாகிறோம். ஸோ அன்பை மட்டும் கொடுங்க, நாங்களும் அன்பு கொடுப்போம். எங்களை ஏமாற்றாதீங்க. எங்களை ஏமாற்றி எங்களை கஷ்டப்படுத்தி அந்த மாதிரி இது நாங்கள் இது பண்ணல. நாங்களும் மனுஷி தான். பிறக்கிறப்ப எங்கள் கடவுளில் என்ன எழுதியிருக்கிறாரோ அதுதான் நாங்கள் பிறந்திருக்கோம். நாங்களாக வேணுப்பட்டு நாங்கள் பொண்ணாக மாறுறதில்ல. எங்கள் ஹார்மோன் சேஞ்சால் தான் நாங்கள் பொண்ணாக மாறுறோம். ஸோ யாரும் நாங்கள் வற்புறுத்தி யாரும் துன்புறுத்தி இது பண்ணல. எவ்வளோ பிரச்சனை எங்கள் மனசுக்குள்ள இருக்குது. இதே ஒரு பெண்ணுக்கு இப்போ யூஸ்வலாக சென்னையில் நடந்துச்சு, ஐடியில் வேலை செய்கிறாங்க திருநங்கை. ஸோ அவங்க வந்து ஏதோ டியூட்டி முடிச்சுட்டு போயிருக்காங்க, ஏதோ குழந்தை கடத்தல், நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்கள அடித்து கட்டி போட்டு இது பண்ண ஒருத்தர், ஒரே ஒருத்தர், ஒரு மீடியா கூட அதை இது பண்ணல. ஸோ அதே ஒரு பொண்ணுக்கு நடந்தால், நான் வந்து இது தப்பாக சொல்லலை. ஸோ ஒரு பொண்ணுக்கு நடந்தால் எவ்வளோ இது பண்ணுறீங்க, அதே ஒரு திருநங்கைக்கு நடந்தால் நாய் அடித்து போட்டால் கூட அதுக்கு வந்து இது இருக்குது. ஒரு அனிமல்ஸ் இது பண்ணால் கூட அதுக்கு ஒரு இது இருக்குது. ஆனால் எங்களுக்கு அடித்து போட்டாலும் எங்களை இது பண்ணாலும் கேட்க யாரும் இல்லை. எங்கள் ஆளுங்க மட்டும்தான் எங்களுக்கு எல்லாமே. ஸோ அதனால தான் எங்களுக்கு மனசு கஷ்டம். பப்ளிக் சப்போர்ட் பண்ணணும், எல்லாம் எங்கள் எல்லா இதுலேயும் எங்களுக்கு எல்லாம் இது பண்ணணும். ஸோ அதுதான் கேட்டுக்கிறேன், நான் ரொம்ப கேட்டிருக்கிறேன். ஸோ அவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ சில பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க, சில பேர் எங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க முன்ன விட்டு பின்னாடி. அதுதான் கொஞ்சம்.
காலையில் என்ன வேலை பார்ப்பீங்க?
காலையில் ஏஞ்சி குளிச்சுட்டு சாப்பிட்டு இருக்கிற வேலை எதனா பண்ணுவேன். நான் வந்து அந்த கூடை மாதிரி பின்னிட்டு இருந்தேன். ஸோ அதுவும் ரெடி பண்ணி வீட்டில் செஞ்சேன். அதுவும் பிரச்சனை, அது கொஞ்சம் பிரச்சனை. இவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, இவங்களுக்கு செய்யக்கூடாது, அதுவும் கொஞ்சம் பிரச்சனை பண்ணாங்க. சரி, அதை ஸ்டாப் பண்ணிட்டோம்.